வணக்கம். சித்திரை மாதம் ஒவ்வொரு தமிழர்களும், அதாவது ஒரு எண்பது சதவீத விவசாயிகள் பொன் ஏர் கட்டுறது நல்ல நாளுக்கு. அந்த காலத்தில் ஐயர்களை தேடி போய் பஞ்சாங்கங்கள் பார்ப்பாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஆனால் இன்றைக்கி இருபது சதவீத விவசாயிகள் கூட அதுக்கு வேலை இல்லாமல் போச்சு. இருந்தாலும் இந்த இருபது சதவீத விவசாயிகள், அதில் ஒரு ரெண்டு சதவீத விவசாயிகள் கூட மாடு வச்சு விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலை. என்னை பொறுத்தவரை அதுவும் நல்லது. ஏன்னா நான்லாம் அந்த ப மாட்டுகளை ரொம்ப பாடாப்படுத்தினேன். இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன்னா அதுக்கு காரணம் எங்கள் அப்பா. காரணம் என்னென்னா, மாடு கிடைக்காம இவர் என்ன செஞ்சார், ஒரு மாடு காளை மாடு, ஒரு மாடு பசுமாடு. இந்த பசுமாட்டை பூட்டி ஏ உழுதார், ஒரு நாள் பூரா உழுதார். அப்போனா அந்த மாடு எவ்வளவு சித்திரவதையை அனுபவிச்சிருக்கேன். கோமாதா, அந்த கோமாதா வந்து மாடு கிடைக்கலைங்கிற இவர் வறுமையினால் அந்த கோமாதாவை கொண்டு போய் அந்த கோமாதாவை வச்சு உழுதார். எனக்கு தெரியாது, நான் வந்து எனக்கெல்லாம் என்ன சின்ன பிள்ளையில இருக்கும்போது என்ன தெரியும். அதே மாதிரி எருமை மாட்டை உழுவாங்க. எருமை மாட்டை உழுகிறத விட பரவாயில்ல, ஆனால் அதுவும் ஒரு தோஷம். ஏன்னா யமனுடைய வாகனம், அது பொல்லாதவர், அதையெல்லாம் கட்டி உழுதுருக்காங்க. ஆனால் அதை விட இப்போ பாவச்செயல் வந்து பசுமாடு. அந்த பசுமாட்டினுடைய பசுமாட்டை வச்சு உழுததுனால தானோ என்னவோ எவ்வளவோ எனக்கு திறமைகள் இருக்கும் இருக்குது. ஆனால் நான் வந்து இதை செஞ்சால் பாவம், அதை செஞ்சால் பா தோஷம், அவங்க தோஷம் நம்மளை ஒட்டிக்கிறேன் அப்படின்ட்டு நான் எந்த வித தப்பும் பண்ணவே மாட்டேன். ஸோ இதுவும் ஒரு தோ தோஷம்னு சொல்லுவான். ஏன்னா அது அதை செஞ்சால் தோஷம், இதை செஞ்சால் தோஷம்னு காசை வருமானத்தை நினைக்க வருமானத்தையே நான் சிந்திக்க மாட்டேன். ஸோ அதனால துன்பங்கள் வருது. காரணம் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பொன் ஏர் கட்டுறதுங்கிறது தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான நாள். அந்த பொன் ஏர் கட்டக்கூடிய உகந்த நாள் எதுங்கிறத நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. என்ன, டிராக்டரை வச்சு உழுக போறீங்க, சரியா? பொன் ஏர் கட்டுறதுங்கிறது இன்னைக்கு வந்து பசுமாடு இல்லை, மாடு இல்லை, அதனால நம்ம என்ன செய்யறது, நம்ம வந்து டிராக்டரை வச்சு உழுகுவோம். அப்படிங்கும்போது டிராக்டரை வச்சு உழுகிறதுக்கு நீங்கள் பூமி பூஜை போடுவீங்கல்ல, அந்த பொன் ஏர் கட்டுறதுக்குள்ள நாள் நல்ல நாள் எதுன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க, எழுதிக்கிறேங்க. இந்த வருஷம் சித்திரை மாதம் நாலு நாள் அருமையான நாள். சித்திரை மாதம் தமிழ் தேதி ரெண்டு, ரெண்டாம் தேதி, சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி, ஆங்கில தேதி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எழுதிக்கிறேங்க. சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி தமிழ் தேதி, ஆங்கில தேதி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. திதி வந்து சப்தமி திதி, நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம், யோகம் சித்த யோகம், காலையில் ஆறு டு ஏழரை, சரியா? இந்த நேரத்தில் சந்திர ஓரை, லக்னம் வந்து மேச லக்னம். ஸோ உங்களுக்கு அருமையான ஏற்புற்ற நாள் ரெண்டாம் தேதி, தமிழ் சித்திரை ரெண்டாம் தேதி. அதே மாதிரி சித்திரை எட்டாம் தேதி, சித்திரை எட்டாம் தேதி ஆங்கிலத்துக்கு இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, திரியோச திரியோதசி திதி, உத்திர நட்சத்திரம், அமிர்த யோகம், காலை ஆறு டு ஏழரை, சூரிய ஓரை, மேச லக்னம். அருமையான நாள். உங்களுக்கு எது சந்தர்ப்பப்படுதோ அன்னைக்கு பார்த்துக்கிறீங்க. அதே மாதிரி தமிழ் தேதி ஒன்பது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில தேதி, திங்கட்கிழமை, சதுர்த்தசி திதி, அஸ்த நட்சத்திரம், சித்த யோகம், காலை ஆறு டு ஏழரை, சந்திர ஓரை, மேச லக்னம். அதே மாதிரி முப்பதாம் தேதி தமிழுக்கு சித்திரை முப்பதாம் தேதி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, சஷ்டி திதி, புனர்பூசம், அமிர்த யோகம், காலை ஆறு டு ஏழரை, சந்திர ஓரை, ரிஷப லக்னம். இதில் உங்களுக்கு என்னைக்கு சூட் ஆகுதோ, என்னைக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த நாளில். ஏன்னா இப்போ ஏ ஒரு கிராமத்தில் வந்து இப்போ நூறு பேர் இருந்தால் நூறு பேருக்கு ஆறு டு ஏழரையில் ஓட்ட முடியாது. அப்போ நூறு டிராக்டர் இல்லாத போது என்ன செய்யறது? நம்ம முன்கூட்டியே சொல்லிடணும், அப்பா இத்தனை மணிக்கு வா, இத்தனை மணிக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பூமி பூஜை போடணும். அந்த பூமி பூஜையும் காமாசோமன் போடாமல் இப்போ நான் சொல்கிறபடி போடுங்க. என்ன முடிஞ்சால் தேங்காய் தேங்காய் வச்சு உடச்சி செஞ்சாலும் சரி, இல்லை அதுக்கு பலன் சூப்பர். அதுக்கு நிகரானது என்ன? ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம், ஒரு மூணு வெத்தலை, ஒரு பாக்கு. பாக்கு களிப்பாக்கு வாங்குங்க, பாக்கெட் பாக்கு வாங்காதீங்க. பாக்கெட் பாக்கு இல்லாத போது நீங்கள் என்ன செய்றீங்க, அந்த பாக்கெட் பாக்கு வாங்கி அதை கட் பண்ணி அந்த வெத்தலை மேலே அந்த பாக்கினுடைய பொடியை கொட்டி வைங்க. சும்மா க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க, ஏன்னா அது விளக்கம் சொல்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்க, பொன்னேறு பூட்டுறதுக்கு சா சாமி கும்பிட்றதுக்கு சொல்கிறேன். அதாவது ஸ்ரீதேவி சாரி பூதேவிக்கு பூஜை நடத்தி கிழக்கு திக்கில் இருந்து, அதான் முக்கியம், கிழக்கு திக்கில் இருந்து வாய்வு வாய்வு திக்கு வடமேற்கு பொன் ஏர் கட்டி ஓட்டவும். கிழக்கு கிழக்கு திசை உங்கள் வயலில் கிழக்கு திசையில் போய் நின்றுக்கிறீங்க. கரெக்டாக கிழக்கு திசையில் போய் நின்றுக்கிட்டு வடமேற்கு வடமேற்கு திசை நோக்கி நீங்கள் போகணும். பொன் ஏர் கட்டி ஓட்டவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரியா? அப்போ உங்களுக்கு இதில் எந்த நாள் நல்ல நாளோ அந்த நாளை பயன்படுத்திக்கிறீங்க. சரியா? இந்த மாதிரி மற்ற விவசாயிகளுக்கும் போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.